jeyakanthanஇன் கண்ணம்மா என் காதலி அத்தியாயம் ஒன்பது. குரல் அனிதா காளிராஜ். கண்ணா, கார்மேக வர்ணா, உன் திருமுகம் காண வேண்டி, உன் குழலிசை கேட்க வேண்டி, உன் கைவிரல் தீண்ட வேண்டி ஜென்ம ஜென்மமாக நான் காத்து கொண்டிருப்பதை நீ அறிவாயா? முதல் நாள் விருந்தில் முழு பாட்டில் விஸ்கியையும் ஒரே மூச்சில் குடித்துவிட்டு சுற்றுப்புறம் மறந்து கௌதமனின் மார்பிலேயே உறக்கம் கொண்ட நித்யாவிற்கு காலை வெயில் சுள்ளென முகத்தில் அடிக்கத் துவங்கிய பின்புதான் சுரணை வரத் தொடங்கியது. எங்கிருக்கிறோம்? என்ன நடந்தது இரவு என்று கண்களை மூடியிருந்த நிலையில் நினைவிற்கு கொண்டு வர முயன்றாள். எதுவும் நினைவிற்கு எட்டாமல் போக லேசாக கண்களை திறந்து பார்த்தாள். இது வீடு போன்று தெரியவில்லையே, கார் போல் அல்லவா இருக்கிறது. கனவு ஏதும் காண்கிறோமா என்று எண்ணியபடி தலையணையில் தலையை அழுத்துவதாக எண்ணி கௌதமனின் மார்பில் அழுத்தியவள் பின் அது தலையணை அல்ல என்பதை அறிந்து தலையை லேசாக நிமிர்த்தி கௌதமனின் முகத்தை நோக்கினாள். காற்றில் ஆடிக்கொண்டிருந்த அவனது அலையலையான கேசமும் அடர்த்தியான புருவங்களுடன் கூடிய நித்திரையில் ஆழ்ந்திருந்த அவனது விழிகளும் அழுத்தமான இதழ்களும் நாள் முழுதும் சுமந்து திரியும் இறுக்கம் தளர்ந்து சிறு குழந்தை போல் உறங்கிக் கொண்டிருந்தவனை கண்டவளுக்கு இதயம் ஒரு நொடி நின்று பின் வேகமாக துடித்தது. தன்னை மறந்து அவனது நெற்றியை வருடத் துவங்கிய அவளது கைகள் அவனது கன்னங்களில் தனது பயணத்தை தொடர்ந்தது. அவளது ஸ்பரிசம் உணர்ந்தவன் லேசாக புருவம் சுளிக்க திடுக்கிட்டு வேகமாக கண்மூடி அவன் மார்பிலேயே தலை சாய்த்தாள். பின் அவன் உறங்குவதை உறுதி செய்து கொண்டவள் மேலும் சிறிது நேரம் அவனது மார்பிலேயே சாய்ந்து கிடந்தாள். இப்படியே இந்த ஜென்மம் முழுவதும் இவனது மார்பில் துயில் கொண்டால் கூட போதாதென்று தோன்றுகிறதே என்று சிந்தித்தபடியே கண்மூடியவள் மீண்டும் உறக்கம் கொண்டாள். அடுத்த சிறிது நேரத்தில் கண் விழித்தவள் விடிந்து நீண்ட நேரமாகிவிட்டதை உணர்ந்து சட்டென எழுந்தாள். நல்ல வேளை, இன்று விடுமுறை என்பதால் யாரும் அலுவலகத்திற்கு வரவில்லை என்று எண்ணியபடியே இன்னமும் உறங்கிக் கொண்டிருந்த கௌதமனின் தோளை தட்டினாள். சார், சார் என்ற அவளது உலுக்கலில் கண் விழித்தவன் சோம்பல் முறித்தபடி எழுந்தமர்ந்தான். பின் சுற்றுப்புறத்தையும் தன்னை மயலுடன் நோக்கிக் கொண்டிருந்த நித்யாவையும் கண்டவனுக்கு இரவு நடந்தது அனைத்தும் நினைவிற்கு வர அவளை முறைத்தான்.
அறிவிருக்கிறதா உனக்கு? முழு பாட்டிலையும் குடித்து மொத்தமாக மட்டையாகிவிட்டாயே. இரவு முழுவதும் எங்கே தங்கியிருந்தாய் என்று உன் வீட்டில் கேள்வி கேட்டால் என்ன கூறுவாய் முட்டாள்? வீம்புக்கென்று எதையேனும் செய்து வைத்து சிக்கலில் மாட்டிக்கொண்டு தான் இருப்பாயா? நீ மாட்டிக்கொள்கிறாய் சரி, என்னையும் சேர்த்து இழுத்து வைத்து விடுகிறாய். அலுவலகத்தில் யாரேனும் பார்த்தால் என்ன ஆவது? அறிவீனமாக நடந்து கொள்வதுதான் உனக்கு வேலையா என்று அவன் பொரியத் துவங்க, எப்போதும் எதிர்த்து பேசி தான் செய்ததுதான் சரியென்று சாதித்து விடுபவள் இப்போது எதுவும் பேசாமல் அசடு வழிய அமைதியாக அமர்ந்திருந்தாள். அது அவனுக்கு சாதகமாகி போக மேலும் கத்த துவங்கினான். வாயை திறக்கிறாளா பார் ராட்சசி, எப்போதும் சட்டமாக பேசுவாயே, இப்போது பேசி பாரேன் என்று கூற சாரி என்று தலை குனிந்தபடி கூறினாள். சாரியாம் சாரி முட்டாள், இப்போது என்ன செய்ய போகிறாய்? இரவு எங்கே தங்கினாய் என்று வீட்டில் கேட்டால் என்ன கூறுவாய் என்று கேட்டவனிடம், எம்டியுடன் காரிலேயே பாதுகாப்பாக தூங்கிவிட்டேன் என்பேன் என்று உரக்க கூறியவளை பதில் கூறாமல் முறைத்தவன், உன்னையெல்லாம் அடித்து பல்லை கழட்டினால்தான் சரிப்படுவாய் என்று அவன் கையை ஓங்க, ஐயோ சார், என்னை என்னதான் செய்ய வேண்டும் என்கிறீர்கள் என்றவளிடம், நித்யா, இது நியூயார்க் அல்ல, நீ இரவு முழுவதும் ஒரு ஆண் பிள்ளையுடன் தங்கிவிட்டு சாதாரணமாக காலை வீடு செல்வதற்கு என்று கூற, ம் என்று தலையை சொரிந்தவள், இப்போது எதற்காக வெட்டி பேச்சு பேசுகிறீர்கள்? கேள்வி கேட்பதற்கு என் வீட்டில் யாரும் இல்லை இப்போது என்று சிரித்தபடி கூறினாள். யாரும் இல்லையா என்று புருவம் சுருக்கியவன், யாரும் இல்லை என்றால் நீ தனியாகவா தங்கியிருக்கிறாய் என்று வினவ, அது அப்பா ஊருக்கு சென்றிருக்கிறார், அதைத்தான் இப்போது யாரும் இல்லை என்று கூறினேன் என்றவளிடம், ஓஹோ என்றவன் தொடர்ந்து, சரி உன் வீட்டு முகவரியை கூறு, உன்னை உன் வீட்டில் விட்டுவிட்டே செல்கிறேன் என்று கூற அதிர்ந்து போனாள் நித்யா. சே சே அதெல்லாம் வேண்டாம் சார், உங்களுக்கு எதற்காக வீண் சிரமம்? என் என் ஸ்கூட்டி அந்த ஹோட்டலில் நிற்கிறதே, நான் எடுத்துக்கொண்டு சென்று விடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றபடி கார் கதவை திறக்க முற்பட, இந்த கோலத்தில் வீதியில் உலா வரப்போகிறாயா நித்யா, என் கோபத்தை கிளறாதே, உன் வீட்டின் முகவரியை கூறுவதில் என்ன பிரச்சனை உனக்கு என்று பாயத் துவங்கியவனிடம் ஆவது ஆகட்டும் என்று முகவரியை கூறிவிட்டாள். வியப்புடன் அவளை நோக்கியவன், நீ என் எதிர் வீட்டிலா குடியிருக்கிறாய் என்று வினவ, என்னது, நீங்கள் என் எதிர் வீட்டில்தான் இருக்கிறீர்களா என்று அவனை விட வியப்பை கொட்டி தன் பெரிய கண்களை விரித்து ஏதும் அறியாதவள் போல் அவள் வினவ, அவளை சந்தேகமாக நோக்கியவன், நீ ஒரு முறை கூட என்னை பார்த்ததே இல்லையாக்கும் என்று வினவினான்.
மேலும் தனது கண்களை விரித்தவள், அப்படியானால் நீங்கள் என்னை பார்த்திருக்கிறீர்களா சார் என்று வினவ மறுத்து தலையசைத்தவன், எத்தனை நாட்களாக அந்த வீட்டில் இருக்கிறாய் என்று விசாரித்தான். யூஎஸில் இருந்து இங்கே வந்ததிலிருந்து அங்கேதான் இருக்கிறேன், கிட்டத்தட்ட நான்கைந்து மாதங்களாக என்று அவள் சிரித்தபடி கூற, ம் நான்கைந்து மாதங்களாக என் எதிர் வீட்டில் இருக்கிறாய், நான் இதை அறியாமல் போனேனே என்றான். அறிந்திருந்தால் மட்டும் என்ன செய்திருப்பீர்கள்? மாத வாடகையை நீங்கள் கொடுத்திருப்பீர்களா என்றவள் தொடர்ந்து, கிளம்பலாமே ப்ளீஸ், எனக்கு பசிக்கிறது, இரவு சாப்பிடக்கூட இல்லை என்று புலம்ப, ராவாக அடித்தாயே ஒரு பாட்டில் விஸ்கி, அது போதாதா? ஆனாலும் நித்யா, நீ முதன் முறையாக அடித்தது போல் தெரியவில்லை, ரொம்ப பழக்கமோ என்று கேலி செய்ய செய்வதறியாது அவனை முறைத்தாள். அதன் பின் அவள் வீட்டின் முன்பு வண்டியை நிறுத்தியவன், நித்யா என் வீட்டிற்கு வா, என் அன்னையின் சமையல்தான் உனக்கு மிகவும் பிடித்தம் என்பாயே, வந்து சாப்பிட்டு செல்வா என்று அவன் அழைக்க, ஆஹா, இன்று எதிர்பாராத விதமாக பல நல்ல விஷயங்கள் நடைபெறுகிறதே என்று நினைத்தவள், நிச்சயம் வருகிறேன் சார், உங்கள் அன்னையையும் சந்திக்க வேண்டும், குளித்து தயாராகி வருகிறேனே, இன்று எனது காலை சாப்பாடு உங்கள் வீட்டில்தான் என்று கூறி சிரிக்க, தானும் சிரித்து அவளுக்கு விடை கொடுத்தவன் தனது வீட்டிற்குள் நுழைந்தான். சிறிது நேரம் உறங்கிவிட்டு பின் குளித்து தயாரானவள் கௌதமை காண எண்ணி அவனது வீட்டிற்கு சென்றாள். முன்போல் பயந்து பயந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லாததால் துள்ளலுடன் உள்ளே நுழைந்தாள். தோட்டத்தில் தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்த வைகுந்தன் அவளை கண்டு, ஐயோ என்ன பாப்பா இந்த நேரத்தில் வந்திருக்கிறாய், ஐயா வீட்டில் இருக்கிறாரே என்று பதற, உங்கள் ஐயா இருந்தால் என்ன, நான் வரக்கூடாதா என்று சிரித்தபடியே உள்ளே நுழைபவளை கண்டு அவர் திகைத்து நிற்க, சத்தம் கேட்டு வெளியே வந்த வசந்தி அவளை கண்டு மேலும் பதறினார். நித்தும்மா, கௌதம் வீட்டில்தான் இருக்கிறான், அவனுக்கு தெரிந்தால் வம்பாகிவிடப் போகிறது என்று கலங்கிய முகத்துடன் கூற, கலகலவென சிரித்தவள், அத்தை வீணாக பயம் கொள்ளாதீர்கள், என்னை இங்கே வர சொன்னதே உங்கள் மகன்தான், உள்ளே வாருங்கள், நேற்று நடந்த கூத்தை சொல்கிறேன் என்று உள்ளே நடந்து சென்றாள். அவள் கூறிய அனைத்தையும் கேட்ட வசந்திக்கு சிரிப்பாக வந்தது, கூடவே திகைப்பும். தன் மகன் ஒரு பெண்ணிடம் இவ்வளவு இயல்பாக பழகுவதைக் கண்டு ஆச்சரியமாக வந்தது. இந்த மூன்று வருடங்களாக பெண் என்றாலே பத்தடி தள்ளி நிற்பவனை இந்த அளவிற்கு மாற்றிவிட்டவளை அவர் சிரிப்பும் கண்ணீருமாக நோக்க, ரிலாக்ஸ் அத்தை என்று அவள் சமாதானப்படுத்தி கொண்டிருந்த அந்த நிமிடம் மாடிப்படிகளில் இருந்து அம்மா என்று அழைத்தபடி கீழே இறங்கி வந்தான் கௌதம்.
ஒருவரையொருவரின் கைகளை பற்றியபடி நின்றிருந்த இருவரையும் கண்டு புருவம் நெறித்தவன், அம்மா, உனக்கு இவளை ஏற்கனவே தெரியுமா என்று விசாரித்தான். அது என்று இழுத்த வசந்திக்கு பயத்தில் வியர்த்து வழிந்தது. அவரது கைகளை இறுகப் பற்றி அழுத்திய நித்யா, ஆமாம் சார், ஆன்ட்டியை நான் அருகில் இருக்கும் முருகன் கோவிலில் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். அப்போது நான் அறிந்திருக்கவில்லை இவர்கள் உங்கள் அன்னை என்று என்று இயல்பாக கூறி அவள் சிரிக்க, ஆமாமாம், இவளை கோவிலில் சந்தித்திருக்கிறேன் என்றும் தானும் ஒத்து ஊதினார் வசந்தி. ஓ என்றவன் தொடர்ந்து, வாய்ப்பிருக்கிறது தான். என் அன்னை எப்போதும் கோவில் குளம் என்று இறைவனின் காலடியில்தான் கிடப்பார்கள். செய்வதையெல்லாம் நாம் செய்துவிட்டு கடவுளிடம் கண்ணீர் விடுவதில் என்ன பயன் இருக்கிறது என்று அவன் வேறு எங்கோ பார்த்து கொண்டு நக்கலான குரலில் தெரிவிக்க தலை குனிந்தபடி அமைதியானார் வசந்தி. கண்ணீர் முட்ட நின்று கொண்டிருந்தவரை கண்டுவிட்ட நித்யாவிற்கு கௌதமின் மீது கோபமாக வந்தது. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை என்றால் அது உங்கள் விருப்பம். அதற்காக அடுத்தவர்களின் நம்பிக்கையை கேலி செய்யும் உரிமையோ உங்களது கருத்துக்களை அடுத்தவர்களிடம் நிலைநாட்டும் அதிகாரமோ உங்களுக்கு கிடையாது. நீங்கள் தினமும் அலுவலகம் சென்று விடுகிறீர்கள், இரவுதான் திரும்புகிறீர்கள். ஆன்ட்டி அதுவரை என்ன செய்வார்கள் பாவம் என்று வக்காலத்து வாங்க அவனுக்கு சிரிப்பு வந்தது. நான் என் அன்னையைத்தானே கூறினேன், உன்னை எதுவும் சொல்லவில்லையே என்று கூற, நீங்கள் இறைவனை தேடிச் செல்லும் அனைவரையும் தான் குறை கூறுகிறீர்கள் என்றவள் தொடர்ந்து, ஆன்ட்டி எனக்கு மிகவும் பசிக்கிறது, நாம் சாப்பிடலாமே என்று வினவ, ஆமாமாம், அதற்காகத்தானே வந்திருக்கிறாள், சீக்கிரம் சாப்பாடு போடுமா என்று கேலி செய்தான் கௌதம். ஆமாம், நான் சாப்பிடத்தான் வந்திருக்கிறேன். பின்னே நீங்கள் அளிக்கும் சொற்ப வருமானத்திற்கு நான் ஸ்டார் ஹோட்டலில் விருந்து சாப்பிட முடியும் என்று அவள் பதில் கேள்வி கேட்க, அவனோ அசராமல், வருமானம் சொற்பமானதாக இருக்கிறதென்றால் ஏன் என்னிடம் வேலை பார்க்கிறாய், வேறு எங்காவது செல்ல வேண்டியதுதானே என்று அவன் கூற, தானும் கோபம் கொண்ட நித்யா, ஏன் செல்வேனே, இப்போது நான் வேலை கேட்டால் கூட என் திறமைக்கு நல்ல வேலை கிடைக்கும் தான். நான் உங்களை நம்பி வாழவில்லை, நினைவில் வைத்து கொள்ளுங்கள் என்று சற்று கோபமாகவே கூற, அவனோ மேலும் எரிச்சலாகி, சரி அப்படியானால் நாளையே ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பித்து விட்டு வெளியேறிவிடு, சரிதானே என்று கூற, இவர்கள் இருவரது சண்டையை கவனித்த வசந்தி வேகமாக இடையிட்டு, கண்ணா என்ன இது, முதல் முறையாக வீட்டிற்கு வந்திருக்கிறாள், இப்போது நீங்கள் இருவரும் சண்டையிட்டு கொண்டுதான் ஆக வேண்டுமா என்று வினவினார். அவளை முறைத்தபடியே அன்னையின் புறம் திரும்பியவன், அம்மா இவளை பற்றி உங்களுக்கு தெரியாது, சரியான ராட்சசி, வாயாடி, இத்தனை நாட்களாக அலுவலகத்தில் என் உயிரை வாங்கியது போதாது என்று இனி வீட்டிலும் என்னை தொல்லை செய்யப் போகிறாள் என்று அவன் நொந்து கொள்ள, கவலைப்படாதீர்கள் சார், நான் மற்றவர்களைப் போல் அல்ல, காஃபி பொடி தீர்ந்து போயிற்று என்றோ ஒரு கப் சர்க்கரை தருகிறீர்களா ஆன்ட்டி என்றோ கடன் கேட்டு தொல்லை செய்ய மாட்டேன் என்று கூற, ஆமாமாம், காஃபி பொடி சர்க்கரை இரண்டும் உங்கள் வீட்டில் இருக்கிறது தானே ஆண்டி, ஒரு கப் காஃபி போட்டு தாருங்கள் என்று நேரடியாகவே கேட்டு விடுவாய் என்று அவன் கூறியதும் வசந்திக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. அவனை முய முறைக்க முயன்று தோற்ற நித்யாவும் கலகலவென சிரித்தாள். தானும் முறுவலுடன் அவளை நோக்கியவன் சிரிப்பதை பார் என்று கேலி செய்ய, ஏன் என் சிரிப்பிற்கு என்ன, அழகாகத்தானே சிரிக்கிறேன், பாருங்கள் அழகாகத்தான் இருக்கிறது என்றபடியே கௌதம் நின்றிருந்த இடத்திற்கு பின்னே இருந்த கண்ணாடியில் தன் முகத்தை காண்பதற்காக அவன் அருகே வந்து நின்றாள். பின் கண்ணாடியிலிருந்து பார்வையை திருப்பி அவன் முகத்தை கண்டவள், என் சிரிப்பில் என்ன குறையை கண்டீர்கள் என்று வினவ, தனக்கு வெகு அருகே நின்றிருந்தவளின் பளிங்கு முகத்தை உதட்டில் உறைந்த புன்னகையுடன் நோக்கிக் கொண்டிருந்தான் கௌதம். குளித்தவுடன் புறப்பட்டு வந்ததால் பின்னல் இடாமல் விரிந்து படர்ந்திருந்த கூந்தல் அவளது தோள்களை உரச, பொட்டிடாமல் இருந்த வெற்று நெற்றியில் அடர்ந்த புருவங்களுடன் மையிடப்பட்டிருந்த அவளது பெரிய விழிகள் அவன் முகத்திலேயே நிலைத்திருக்க, அசைந்தாடிக் கொண்டிருந்த காது தொங்கட்டான்களையும் சாயம் பூசாமலேயே அழகாக சிவந்திருந்த இதழ்களையும் கண்டவன் அவளையே சிரிப்பு மாறாமல் நோக்க, அவனது பார்வையைக் கண்ட நித்யாவிற்கு மூச்சடைத்தது. திகைப்பு மாறாமல் இமைக்க மறந்து அவனையே நோக்குபவளைக் கண்டவன் அவள் முகத்திலேயே பார்வையை நிலைக்க வைத்து, அம்மா நான் குளித்துவிட்டு வருகிறேன், சாப்பாடு எடுத்து வையுங்கள் என்று கூறிவிட்டு அதே சிரிப்புடன் நகர்ந்து விட்டான். அவனது சிரிப்பும் பார்வையும் எதை எதையோ தூண்ட சட்டென பார்வையை திருப்பியவள் பின் நடப்பிற்கு வந்து படியேறிக் கொண்டிருந்தவனிடம், நீங்கள் வரும் வரையெல்லாம் காத்திருக்க என்னால் முடியாது, நான் சாப்பிடப் போகிறேன் என்று குரல் கொடுக்க, மிக்க மகிழ்ச்சி, சாப்பிட்டு விட்டு இடத்தை காலி செய் என்று சிரிப்புடன் கூறிவிட்டு சென்றான். அவன் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தவளை கண்ட வசந்திக்கு யோசனையாக இருந்தது. நித்யா என்று அவர் அவளது தோளை பற்றியதும், அத்தை சாப்பிடலாம் என்று கூறி சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்தாள். அவள் மூன்று இட்லிகளை காலி செய்து மற்றொரு தோசையை உள்ளே அனுப்பி கொண்டிருந்த சமயம் தானும் குளித்து முடித்து கையில்லாத பனியனும் ஒரு டிராக் சூட்டுடன் தோளில் இட்ட துண்டுடனும் தலையை துவட்டியபடியே வந்தான் கௌதம். மகனை திரும்பி பார்த்த வசந்திக்கு ஆச்சரியமாக இருந்தது. மூன்று வருடத்திற்கு முன்பு காலை சாப்பாட்டிற்கு இப்படிதான் வந்து அமர்வான். ஆனால் இப்போதெல்லாம் குளித்து முடித்து அலுவலகம் கிளம்புகையில் அன்னையின் முகத்திற்காக வேண்டா வெறுப்புடன் இரண்டு இட்லிகளை வாயில் அடைத்து கொண்டு செல்வான். அப்படி இருப்பவன் இன்று மீண்டும் பழையபடி நடமாடுவதைக் கண்டு சந்தோஷமாக இருந்தது. சாப்பிடவா கண்ணா என்று அவர் அழைத்ததும் திரும்பி அவனை நோக்கிய நித்யா அவனது தோள்களையும் கம்பீரமான புஜத்தையும் கண்டு அந்த நாளில் இரண்டாவது முறையாக உறைந்து போனாள். என்ன கபலீகரம் செய்த ஆரம்பித்து விட்டாய் போலும்.
எனக்கு ஏதேனும் மிச்சமிருக்கிறதா என்று சிரித்தவனைக் கண்டு தானும் சிரித்து அருகே அமரும்படி பக்கத்து இருக்கையை காட்டினாள். அவள் கூறியபடியே அவள் அருகே வந்து அமர்ந்தவனுக்கு தானே பரிமாறியவளைக் கண்டு வசந்தி உள்ளே செல்ல, அத்தைக்கு மனதில் நன்றி கூறியபடி கௌதமிடம் திரும்பியவள், ஜிம் பாடியா சார் என்று அவன் தோளை இடிக்க, ம்ச் என்றவன் அவளை முறைத்ததும் ஓகே ஓகே தொடவில்லை என்றவள் தொடர்ந்து, வீட்டில் ஒரு பெண் வேலைக்காரர்களை கூட காணவில்லையே, ஆண்களுக்கு மட்டும்தான் வேலை என்று இங்கேயும் போர்டா? ஏன் சார் இப்படி என்று கூற தோசைகளை வாயில் அடைத்து கொண்டிருந்தவன் நிமிர்ந்து, ஆனால் நித்யா, நீ இப்படி பெண் விடுதலை பெண் சுதந்திரம் என்று பேசி ஏதோ ஒரு வெள்ளைக்காரனிடம் பலமாக மாட்டிக்கொண்டு விட்டாயா? அதனால்தான் நியூயார்க்கில் இருந்து இங்கு வந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா? மரியாதையாக உண்மையைச் சொல் என்று கூற, நான் ஏன் மறைந்து வாழப்போகிறேன்? ஆக நியூயார்க்கில் இருந்து இந்தியா வரை பெண் விடுதலையும் சுதந்திரமும் அவசியமாகத்தானே இருக்கிறது. அதனால்தான் நியூயார்க்கை திருத்தியது மட்டும் போதாதென்று இந்தியாவிற்கும் வந்துவிட்டேன் என்று கூறி சிரித்தாள். அவன் அடுத்து பதில் கூறாததைக் கண்டவள் சார் என்று அழைத்து, வைகுந்தண்ணாவின் உறவுக்கார பெண் ஒருத்தி குடிகார கணவனால் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாளாம். அவளுக்கு வேலை வேண்டுமாம். உங்கள் வீட்டில் வேலைக்கு சேர்த்து கொள்ளலாமா? பாவம் சார் என்று கூற, இங்கேயுமா உன் அராஜகம்? ஏற்கனவே பெண் வேலைக்காரியினால் நான் பட்டது போதும், நீ கிளம்பு. அதிக பிரசங்கித்தனமாக எல்லா விஷயத்திலும் தலையிட்டு கொண்டு என்று அவன் முகம் சுளிக்க, நான் சொல்வது இருக்கட்டும், ஒரு பெண் தவறு செய்தால் எல்லா பெண்களும் அப்படியே இருக்க வேண்டுமா சார்? ஏன் இப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று அவள் கோபமாக வினவ, தட்டில் இருந்த தலையை நிமிர்த்தி அவளை அழுத்தமாக நோக்கினான். என்ன அழகாக இருக்கிறேனா என்று ஆராய்ச்சி செய்கிறீர்களா என்று வினவ சட்டென சிரித்தவன் ஏதோ செய் என்று கை கழுவி விட்டு எழுந்தான். ஏதோ செய் என்றால் வைகுந்தனின் உறவுக்கார பெண்ணை வேலைக்கு சேர்த்து கொள்ளலாமா என்று ஆர்வமாக வினவினாள். வேண்டாமென்றால் விட்டுவிடப் போகிறாயா நித்யா? என் வீட்டின் முன்பு பத்து பெண்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிவிட மாட்டாய் என்று கூற நன்றாக சிரித்து thank you sir என்றாள். ஆமாம், உனக்கு வைகுந்தனை எப்படி தெரியும் என்று வினவ, அது இப்போதுதான் உள்ளே வருகையில் பேச்சு கொடுத்தேன் என்று உளற, பேச்சு கொடுத்ததற்கே அவன் குடும்ப வரலாற்றையே கூறுகிறாய். இப்படியே பொதுப்பணியில் ஈடுபட்டு கொண்டே இரு, நன்றாக வருவாய் என்று வாழ்த்திவிட்டு சென்றான் அவன்.
அதன் பின் வசந்தியிடமும் வைகுந்தனிடமும் விஷயத்தை தெரிவித்தாள். எப்படிம்மா நீ கூறும் அனைத்திற்கும் அவன் தலையாட்டி விடுகிறான் என்று வினவியவரிடம், அத்தை, நான்கு முறை உங்கள் மகனை எதிர்த்து வாதாடினால் அவர் தனது தவறை மாற்றிக் கொள்கிறார். என்ன இதனால் எனது தொண்டை தண்ணீர் வற்றி போய் விடுகிறது. அதனால் என்ன பரவாயில்லை என்று கூற, கலகலவென சிரித்தார் வசந்தி. பின் அவளது முகத்தை வருடி சிறிது சிறிதாக என் மகனை மாற்றி வருகிறாய். இதற்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேனோ தெரியவில்லை என்றவரிடம், கைமாறெல்லாம் வேண்டாம் அத்தை, பருப்பு போலி மட்டும் செய்து கொடுங்கள் போதும் என கூறி சிரித்தாள். அதன் பின் விடைபெற்று படி இறங்கியவள் தோட்டத்தில் ஸ்ரீமதியை சுமந்தபடி நின்று கொண்டிருந்த கௌதமை கண்டு அவன் அருகே சென்றாள். யார் இந்த பாப்பா சார், அழகாக இருக்கிறான்? என்னிடம் வருவாயா கண்ணே, உனக்கு சாக்லேட் தருகிறேன் என்று அவள் கை நீட்ட அவளிடம் தாவியது அந்த குழந்தை. சாக்லேட் தருகிறேன் என்றதும் என்னிடம் வந்து விட்டதே. ஐயோ சார், என்னிடம் சாக்லேட் ஏதும் இல்லையே என்று அவள் பதற, என்னிடம் இருக்கிறது, இதை கொடு என்று அவளிடம் நீட்டினான். பாப்பா இதோ சாக்லேட் என்று சிரித்தவள் உன் பெயர் என்ன என்று அவள் விசாரித்ததும் தன் பெயரை கூறிய ஸ்ரீமதி அவளது பெயரையும் கேட்டாள். நித்யா பதில் சொல்வதற்குள் முந்திக்கொண்ட கௌதம் அவள் பெயர் வாயாடி நித்யா என்று கூற அவனை முறைத்தவள் வாயாடியெல்லாம் இல்லை, வெறும் நித்யாதான் என்று கூறியவள் ஸ்ரீமதியை பற்றி அவனிடம் விசாரித்தாள். அவன் கூறியதை கேட்டவள் அவனை ஒரு மாதிரியாக பார்க்க என்ன என்றான் அவன். இல்லை, உங்களுக்குத்தான் பெண்கள் என்றாலே வெறுப்பாயிற்றே, இந்த பெண்ணிடம் மட்டும் பாசமாக பழகுகிறீர்கள் என்று கேட்க, இது சூதுவாதறியாத மழலை, வளர்ந்து கெட்ட முட்டாள்களைப் போல அல்ல என்று அவன் மரத்து போன குரலில் கூறினான். மறுபடியும் மரம் ஏறிவிட்டான். அந்த திருமணத்தையும் அந்த சண்டாளியையும் மறக்கவே மாட்டான் போலும். இந்த சூதுவாதற்ற மழலையும் ஒரு நாள் பெண்ணாகத்தான் போகிறது. அப்போதும் இதே பாசத்துடன் நீங்கள் நடந்து கொண்டால் சரிதான் என்று அடிக்குரலில் கூறியவளிடம் பதில் கூற முடியாமல் முறைத்தவன் குழந்தையை கொடு என்று வாங்கி கொண்டு முன்னே நடந்தான். இப்போது ஏன் கோபப்படுகிறீர்கள், என்ன தவறாக கூறிவிட்டேன் என்று பின்னேயே ஓடி சென்றாள். எந்நேரமும் என்னுடன் வாதிட்டு கொண்டுதான் இருக்க வேண்டுமா நித்யா என்று அவன் தளர்வுடன் மர பெஞ்சில் அமர ஸ்ரீமதியை பற்றியபடி அவன் முன்னே மண்டியிட்டு அமர்ந்தாள். பாப்பா, அங்கிளை உனக்கு மிகவும் பிடிக்குமா என்று விசாரிக்க ரொம்ப பிடிக்கும் என்று கூறிய மழலையிடம், ஆனால் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எப்போதும் என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறார், என்னுடன் சிரித்து கூட பேசுவதில்லை என்று அவனை ஓரக்கண்களால் நோக்கியபடியே குழந்தையிடம் கூறிக்கொண்டிருந்தாள். ஐயையோ, ஆனால் அங்கிள் என்னை கொஞ்சுவார், முத்தம் கொடுப்பார் என்று அவன் மடியில் ஏறிய குழந்தை அவனை முத்தமிட, என்னை எங்கே கொஞ்சுகிறார் என்று சற்று சத்தமாகவே முணங்கிவிட்டாள். குழந்தையை பதிலுக்கு முட்ட முத்தமிட்டவன் அவள் முணுமுணுத்ததை கேட்டுவிட்டு, என்ன கூறினாய் இப்போது என்று வினவ, ஒன்றுமில்லை, நான் என் வீட்டிற்கு செல்கிறேன் என்று கூறினேன், பாப்பா டாட்டா என்றவள் தப்பித்தோமடா சாமி என்று ஓடிவிட்டாள்.